திருப்பாவை பாசுரம் 22. அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக் கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப் பெய்தோம் கிங்கிணி வாய்ச் செய்த தாமரைப் பூப்போலே செங்கண் சிறிது சிறிது எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள்மேல் நோக்குதியேல் எங்கள்மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.
பொருள்: இப்பாசுரத்தில் கோபியர்கள் கண்ணனின் அருளைப் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். கோபியர்களே, நீங்கள் எல்லோரும் வந்த காரணம் என்ன என்று கண்ணன் கேட்கிறான். உன்னை விட்டு பிரிந்திருந்த சாபம் நீங்க வேண்டும். இனியும் அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாது. அழகு, விசாலம், போகப் பொருட்கள் நிறைந்த இந்த பூமியில் வாழும் அரசர்கள் தங்களது அபிமானம் இழந்து உன்னுடைய அருள் நோக்கே வேண்டும் என்று கூட்டம் கூட்டமாக திருப்பள்ளி அறையின் வாசலில் நிற்பது போல், நாங்களும் ஸ்திரீத்வ அபிமானம் இழந்து வந்து நிற்கின்றோம். உன்னை வந்து அடைவோமா என்று எண்ணினோம். அடைந்து விட்டோம். கிங்கிணியைப் போன்று இருக்கும் அழகிய தாமரைக் கண்களால் எங்களை மெல்லக் கடாக்ஷிக்க வேண்டும்.